Hello guys, welcome to channel. நம்மக்கிட்ட வந்து பல்சர் 125 பல்சர் வந்து சேல்ஸுக்கு வந்துருக்குது. பார்த்தீங்கன்னா வெறும் 32,500 கிலோமீட்டர் தான் ஓடினுக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா டபுள் டயர் வண்டியில் வந்த டயர் தான். வண்டியில் வந்து நீட்டாக சர்வீஸ் பண்ணி எல்லாம் பக்காவாக இருக்குது. வண்டி வந்து சூப்பர் கண்டிஷனாக இருக்குது. சிங்கிள் ஓனரு. பார்த்தீங்கன்னா காய்ஸ், இது வந்து 2021 வந்து 3 வருஷம் தான் ஆகுது வண்டி. காய்ஸ் பார்த்தீங்கன்னா வண்டியோட ப்ரைஸ் வந்து 75,000 சொல்கிறாங்க கஸ்டமர். அது வாங்க நம்ம கம்மி பண்ணிக்கலாம் எது இருந்தாலும். ஹலோ காய்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இப்போ சாவி வந்து ரெண்டு இருக்குது. புது சாவி, புது வண்டி எல்லாமே பாருங்கள். மீட்டரில் போட்டு பார்க்குற பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஒரே அவ்வளோ கிளிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே வெறும் பார்த்தீங்கன்னா 32,517 கிலோமீட்டர் தான் ஓடி நிற்குது வண்டி. பாருங்கள், வண்டி வந்து கண்டிஷன் சூப்பராக இருக்குது. வண்டி வந்து பசங்க தான் ஓடிக்கிறாங்க, ரொம்ப அடிச்சுலாம் ஓட்டல. பாருங்கள், ஒரு செல்ஃப் போகிற மாதிரி ஒரே ஸ்டார்ட்டில் சும்மா ஒரு பக்காவாக அடித்தா பக்காவாக ஸ்டார்ட் ஆகுதுங்க. பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குற மாதிரி அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி வந்து தர்மபுரி நம்மக்கிட்ட தான் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.